ஆண்டி.
ஆ சொல்லுமா.
என்ன ஆண்டி, காலையிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க. என்ன விஷயம்? ஏதாச்சும் வேணுமா என்ன?
இல்லைம்மா, உங்கள் அத்தைகிட்ட சம்பள பணம் கேட்டிருந்தேன். அதான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்போ வாரேன்னு சொன்னாவ.
அதுக்காக இவ்வளோ நேரம் இங்கேயே வந்துட்டு இருக்கீங்க? சரி, உள்ளேயாவது வந்து நிற்கலாம்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நிற்கேன். நீ அத்தையை மட்டும் ஒன்று வர சொல்லுவியாம்மா?
ம் சரி ஆண்டி, சொல்கிறேன். அத்தை, வெளியில் வேலைக்கார ஆண்டி வெயிட் பண்ண சொன்னீங்களா சம்பள பணம் கொடுக்குறேன்னு?
ஆமாம் ஆமாம்.
சொல்லிட்டு மறந்துட்டீங்களா என்ன? அவங்க ரொம்ப நேரமாக அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, காசு தரீங்களா? நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் மறந்து ஒன்றும் போகல, எல்லாம் நினைவில் இருக்கு. வீட்டில் வேலை செய்யவேல்ட்ட இப்படியெல்லாம் உடனே உடனே பணத்தெல்லாம் தூக்கி கொடுக்கக்கூடாது. 5-10 நிமிஷம் அதில் நிற்கட்டு, ஒன்றும் ஆயிராது. இப்போ உனக்கு வேலையை போய் பாரு, எனக்கு எப்போ கொடுக்கணும்னு தெரியும்.
சீராக் ஞானம் 4வது அதிகாரம் 1வது வசனம். குழந்தாய், ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே. அதாவது நம்ம கிட்ட தர்மம் கேட்டு வந்தா கூட அவங்கள அதிக நேரம் காத்திருக்க வைக்க கூடாது அத்தை. அவங்க வேலை செஞ்ச பணத்தை கேட்குறாங்க, அதுக்கு போய் இவ்வளோ நேரம் காத்திருக்க வைப்பீங்களா? நீங்க ஈஸியாக சொல்லிட்டீங்க 5-10 நிமிஷத்துல என்ன ஆயிர போகுதுன்னு. ஆனால் ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, அந்த 5-10 நிமிஷமும் அவங்களுக்குள்ள எவ்வளோ கேள்விகள் இருக்கும். இன்னைக்கு பணம் கிடைக்குமா, இல்லை 2 நாள் கழிச்சு வான்னு சொல்லிடுவாங்களா, குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியுமா, இந்த சாதனத்தை வாங்க முடியுமா, எவ்வளவு கேள்விகள், எவ்வளோ மனக்குமுறல்கள் இருக்கும் அந்த 10 நிமிஷத்தில். அதை யோசிச்சு பார்த்தீங்களா அத்தை? நீங்கள் ஹாயாக டிவி பார்த்துட்டு இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு பயத்தோடு இந்த நிமிஷம் வரைக்கும் இருப்பாங்க.
ஐயையோ, என்னம்மா ஜீவி, நான் அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு எதுவும் பண்ணலாமா? சரி விடு, இனிமே இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன்.
சரி அத்தை.